அணி அணி கொஞ்சம் சைடுல எப்பா எல்லாம் கொஞ்சம் சைடா வந்தா எல்லாரையும் எடுக்கலாம் சார். கொஞ்சம் சைடா வாங்க சார். மேடம் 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 திரும்பி நில்லுங்க. பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா. அண்ணா அப்படியே இரு.
அது ஒரு சின்ன கிராமமா இருந்தாலும் சரி, சிட்டில இருந்தாலும் சரி, நம்ம கட்சி வேட்டியை கட்டிட்டு போனா வாங்க கேப்டன் வாங்க கேப்டன் தான் எல்லாரும் சொல்வாங்க. மக்களும் தினந்தோறும் வந்துட்டு இருக்காங்க. வடலூர்ல வள்ளலார் கோவில்ல மட்டும்தான் ஜோதி இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம நம்ம கொடியில அந்த ஜோதி இருக்கு. அதனால நம்ம தலைவர் வள்ளலாருக்கு இணையாக இன்னைக்கு வரும் அனைவரும் பசியோடு செல்லக்கூடாது என்பதை எப்பொழுதுமே தலைவர் அவர்கள் கடைபிடிச்சாரு. அந்த வகையில் இன்னைக்கு வரைக்கும் நமது தலைமை அலுவலகத்திலே கேப்டன் ஆலயத்திலே தினந்தோறும் தமிழகம் முழுவதும் இல்ல, உலகம் முழுவதும் இருந்து வரும் மக்களுக்கு அன்னதானத்தை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் இது சாதாரண வரலாறு கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு வரலாறு. உலக நாடுல இருக்கின்ற அனைத்து தலைவர்களை நாம் எடுத்து பார்த்தா எந்த தலைவருக்கும் அமையாதது நம்ம கேப்டனுக்கு அமைஞ்சிருக்கிறது.
அதுதான் கேப்டனுடைய அன்பு பாசம், மக்கள் மேல அவர் வச்ச அன்புக்கு கிடைச்ச அடையாளம். இன்னைக்கு எல்லாம் த- கடவுள் கொடுத்தாரு. முதலமைச்சர் சீட்ல கேப்டன் உட்கார வைக்கலையே அப்படின்ற மனசு எல்லாருக்கும் நம்ம கட்சியை சேர்ந்தவங்களுக்கு வலிக்குது. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா ஒரு விஷயம் எனக்கு இப்ப புரியுது. ஒருவேளை முதல்வராக உட்கார்ந்தா கூட நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்தால மக்கள் வந்து அவர் மேலேயும் குறை சொல்லிடுவாங்களோ. ஏன்னா கெஜ்ரிவால் அப்படி ஜெயிச்சார், இன்னைக்கு தோல்வி ப- தோல்வி அடைஞ்சிட்டார். அதனாலதான் என்னையோ இந்த யுகம் இருக்கும் வரை மக்கள் மனசுல தெய்வமாகவே தலைவர் இருக்கணும்ன்றதுனால அவரை முதல்வர் சீட்ல அமர்த்தாம எதிர்கட்சி தலைவரோட அவர் கூட கூட்டு போயிட்டாரான்னு கூட நான் நினைக்கிறேன். அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம தலைவர் நம்மளை வளர்த்தது, நம்மை வழி நடத்தியது எந்த தலைவரும் செய்யாத ஒன்று. அதனால நிச்சயம் நாம் அனைவரும் சேர்ந்து நம்ம தலைவருடைய கனவு லட்சியத்தை வென்றே தீர்வோம் என்று இந்த நாள்ல நாம உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்துல உங்க அத்தனை பேருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.